Hi friends, welcome to Paru's Kitchen. இன்றைக்கி கல்யாண நாள், பிறந்த நாள் கொண்டாடுற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இன்றைக்கி வந்து இன்ன என்ன பார்க்க போகிறோன்னா, பெண்களுக்கு தேவையான மிக மிக முக்கியமான டிப்ஸ் எல்லாம் நிறைய சொல்லியிருக்கிறேன். இந்த டிப்ஸ் எல்லாம் நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எல்லா டிப்ஸும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது எல்லா டிப்ஸும் யூஸ்ஃபுல்லாக இல்லைனாலும் ஏதோ ஒரு டிப்ஸாச்சும் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். முதல்ல வந்து நம்ம சட்டை மடிக்கலாம். நமக்கு வந்து சட்டை மடிக்கிறதே எல்லாருக்கும் கொஞ்சம் கஷ்டமாக தெரியும். அதை எப்படி ஈஸியான மெத்தடில் மடிக்கலாங்கிறத நம்ம பார்ப்போம். முதல்ல ஒரு சட்டை எடுத்துக்கோங்க. நல்லா எடுத்துட்டு அதை எல்லா பட்டனும் நல்லா போட்டுடலாம். மேலே ஒரு பட்டன், கீழே ஒரு பட்டன் போட்டாலே போதும், நமக்கு கொஞ்சம் ஈஸியாக வந்துடும். அவ்வளோதான். இதுக்கு நம்ம என்ன யூஸ் பண்ண போகிறோன்னா, ஒரு லாங் சைஸ் நோட் மட்டும் யூஸ் பண்ண போகிறோம். அவன் சட்டையை திருப்பி போட்டுக்கலாம். போட்டுட்டு ஒரே ஒரு லாங் சைஸ் நோட் எடுத்துக்குவோம். எடுத்து அதை நடுவுலையே வைப்போம். அந்த காலர் பக்கத்துலேயே வச்சுக்கோங்க. கொஞ்சம் மேலேயே தள்ளியே வச்சுக்கோங்க. அப்போ தான் நமக்கு ம மடிக்கிறதுக்கு ஈஸியாக வரும். இந்த சைடும் அந்த சைடும் இப்படி நான் கையை எப்படி போடுறேன்னு பாருங்கள், அந்த மாதிரி போடுங்க. அந்த சைடும் கையை அப்படி மடக்கி விடுங்க. அவ்வளோதான். அப்புறம் இந்த கீழே இருக்கதை எடுத்து மடித்து விட்ருங்க. அவ்வளோதான். அப்படியே திருப்பி போடுங்க. திருப்பி போட்டுட்டு அப்படியே அந்த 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 நோட்டை உருவி எடுத்துடலாம். அவ்வளோதான், நம்ம மடித்தாச்சு. ஈஸியாக வந்துடும் அந்த மடிப்பு. மடிப்பு கலை வரலையே நம்ம வருத்தப்படணும்னு அவசியமே இல்லை. ஈஸியாக மடிப்பு வந்துருச்சு பாருங்கள். பார்க்குறக்கும் நீட்டாக இருக்குது பாருங்கள். ஈஸியான மெத்தடும் கூட. நமக்கு அந்த மடிப்பு சரியாக வரலைன்னா நீங்கள் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருமே ஈஸியாக மடிச்சலாம். இந்த டிப்பு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நம்ம வந்து நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்ப்போமா? இந்த பெட்ஷீட்லாம் நமக்கு போடுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பெட்டில் போடுறதுக்கு. அதே இது நம்ம கையை உள்ளே விட்டு எடுக்கவும் கஷ்டமாக இருக்கும். இந்த பெட்ரூம்லலாம் ரொம்ப இடைஞ்சலான இடத்துல போட கஷ்டமாக இருக்கிறப்ப இந்த மாதிரி நீங்கள் மரக்கரண்டி ஒன்று எடுத்துக்கோங்க. நம்ம தோசை திருப்பிக்கெல்லாம் வச்சுருப்போம்ல, டவாவுக்கெல்லாம், அந்த மாதிரி கரண்டி ஒன்று எடுத்துகிட்டு இந்த மாதிரி நீங்கள் இந்த பெட் கவர் நான் எப்படி உள்ளே போடுறேன் பாருங்கள். ஈஸியாக உள்ளே போயிடும். நம்ம கையை உள்ளே விட்டு எடுத்து நசுக்கி போடணுன்னு அவசியமே இல்லை. எந்த இக்கட்டான இடத்துல போட்டிருந்தாலும் கட்டில் பெட்டில் போட ரொம்ப ஈஸியாக இருக்கும் இந்த மெத்தடு. ஒரே ஒரு கரண்டி இருந்தால் போதுங்க. அதுவும் தோசை திருப்பி கரண்டி இருந்தாலே போதும். அந்த டவாக்கெல்லாம் கொடுப்பாங்களா அந்த உட்டன் கரண்டி, அந்த உட்டன் கரண்டிலேயே நீங்கள் இந்த மாதிரி ஈஸியாக பெட் கவர் அரேஞ்ச் பண்ணிடலாம். நீட்டாகவும் ஆகிடும் பாருங்கள். நான் எப்படி போட்டேன்னா அந்த மாதிரி போட்டு பாருங்கள். சூப்பராக இருக்கும், ஈஸியாக இருக்கும். ரொம்ப சிரமப்படணும்னு அவசியமே இல்லைங்க. எவ்வளோ ஈஸியான மெத்தடில் சொல்லி கொடுத்துருக்கேன். இந்த டிப்பு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நெக்ஸ்ட் டிப் பார்ப்போமா? நெக்ஸ்ட் டிப் வந்து ப்ளவுஸை வந்து நம்ம வந்து எத் எந்த மாதிரி மடித்து வச்சா ரொம்ப க்ளீனாக இருக்கும், நீட்டாகவும் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ப்ளவுஸை வந்து இப்படி மடிச்சிக்கங்க. எப்பவும் போல் டபுள் சைடில் போல்ட் பண்ணி மடிச்சிக்கோங்க. மடிச்சுட்டு கையை மட்டும் ஒன்று இந்த சைடு போடுங்க, ஒன்று ஒரு கையை அந்த சைடு ஆப்போசிட் சைடு மடித்து வைங்க. அப்படி இந்த ஒன்று இந்த சைடு மடிச்சிடலாம். அவ்வளோதான். ப்ளவுஸை திருப்பி போட்டு அந்த பக்கம் ஒன்று.
அப்புறம் எடுத்து நீங்கள் அப்படியே டபுளாக ஃபோல்ட் பண்ணிங்கன்னா ப்ளவுஸ் வந்து நீங்கள் இது வந்து ப்ளவுஸில் சேரீயில் ஃபிட் பண்ணுறக்கும் நல்லாயிருக்கும். அப்புறம் எடுக்கிறப்ப நம்ம ப்ளவுஸ் மடித்து வச்ச மாதிரி நீட்டாக இருக்கும், கசகசன்னு இருக்காது, பார்க்குறக்கு க்ளீனாக நீட்டாக இருக்கும் பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் ஒரு ட்ரிப் மடித்து வச்சு பாருங்கள், எப்படி இருந்துன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா பார்க்குறக்கு நீங்கள் எவ்வளோ நாள் கழித்து அயன் பண்ணி மடித்து வச்சாலும் அப்படியே சூப்பராக எடுத்து அப்படியே அப்படியே வச்சு மாட்டிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்பு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்த்துருவோமா? நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம வீட்டில் வந்து ஜென்ட்ஸ் எல்லாம் வந்து ஒயிட் ஷர்ட்டு போடுவாங்க. ஒயிட் ஷர்ட்டு போட்டால் எல்லாருக்குமே சரி, எப்படியோ இந்த வெயில், அதில் இந்த வெயில் காலம் ஆரம்பிச்சுன்னா காலரில் செம்ம அழுக்கு படிஞ்சிருங்க. நம்ம என்ன தான் தேய்ச்சாலும் போகவே போகாது. அது எப்படி துவைச்சாலும் போகாத மாதிரி இருக்கும். நம்ம மிஷின்லேயே போட்டு எடுத்தாலும் அந்த இடம் மட்டும் போகாத மாதிரியே இருக்கும். அப்படி ரொம்ப நமக்கு அழுக்கு படியாமல் இருக்கிறதுக்கு நான் ஒரு ஐடியா சொல்கிறேன். அது என்னன்னு பார்ப்போம். நம்ம வீட்டில் என்ன டால்கம் பவுட்ரு, அது எந்த பவுடராக இருந்தாலும் ஓகே, நம்ம முகத்துக்கு பூசுகிற பவுட்ரு எந்த பவுடர்னாலும் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அந்த சட்டை காலரில் நல்லா போட்டுட்டு நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. அது வெள்ளையெல்லாம் ஒட்டாது, நமக்கு நல்லா தேய்ச்சி விட்டோன்னே அந்த ஸ்மெல்லும் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. அந்த காய் நமக்கு ரொம்ப அழுக்கு படிகிற இடத்துலலாம் தேய்ச்சிக்கோங்க. இந்த கையில் கண்டிப்பாக ரொம்ப அழுக்கு படியும் அந்த இடத்துல. அப்புறம் காலரு அந்த இடத்துல நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சட்டையை போடுற கொடுத்தீங்கன்னா அப்புறம் நீங்கள் துவைக்கிறப்ப அழுக்கு நிறைய ஒட்டாது. அப்படியே ஒட்டியிருந்தாலும் வந்துடும். அந்த பவுட்ரு போடுறதுனால அதில் வந்து அந்த எண்ணெய் பிசு பிசுப்பு ஒட்டாமல் அழுக்கு ரொம்ப படியாமல் இருக்கும். எண்ணெய் பிசு பிசுப்பு ஒட்டுறதுனால தான் அந்த அழுக்கு அந்த இடத்துல படிஞ்சிட்டு நமக்கு போகாமல் இருக்கும். அதனால் அது படியாது, அழுக்கும் ஒட்டாது. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எந்த பவுடராக இருந்தாலும் ஓகே, அது வேர்க்கூர் பவுடராக இருந்தாலும் ஓகே. அவங்களுக்கு என்ன ஸ்மெல் பிடிக்குமோ அந்த பவுடர் நீங்கள் போட்டிங்கன்னா போதும். கரை ஈஸியாக போயிடும். கரை பிடிக்கவும் பிடிக்காது. வெள்ளை சட்டை போட்டிருக்காங்க நம்ம ஃபீல் பண்ணணுன்னு அவசியமே இல்லைங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் வந்து பெண்களுக்கான டிப். பெண்கள் பெண் பிள்ளைங்க வச்சுருக்காங்கல்ல, அவங்களுக்காக அந்த டிப்பு. நம்ம வந்து பேடை எடுத்திருப்போம், திடீர்னு அது நமக்கு தேவைப்படாது. அது யூஸ் யூஸ் ஆகாமல் அப்படியே தூர போடுற மாதிரி தான். அந்த ஸ்டிக்கரை எடுத்துட்டோம்னா நம்ம தூர போடுற மாதிரி இருக்கும். அப்படி போடாதீங்க. இந்த ஸ்டிக்கரை எடுத்துட்டு அந்த இடத்துல திருப்பி அந்த ஸ்டிக்கரை ஒட்டுங்க. அதே மாதிரி மேக்னெட் மே மேனுஃபேக்சர் பண்ணி வச்சுருப்பாங்க. மிஷின்லனோடனே அப்படி இருக்கும். நம்ம வந்து அதை எடுத்து திருப்பி நீங்கள் ஒட்டிட்டிங்கன்னா கரெக்டாக ஒட்டிக்கும். அதுக்கப்புறம் நம்ம அந்த பேடை மறுபடியும் எப்போ தேவையோ அப்போ யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், நான் எப்படி இதை எடுத்துட்டு அதை ஆப்போசிட் சைடு எடுத்து நீங்கள் ஒட்டினீங்கன்னா ஒட்டிடும். அதே இடத்த ஒட்டினா நமக்கு அதில் ஒட்டாது, பிசு பிசுன்னு ஒரு மாதிரி ஆகிடும். அந்த பேடும் நமக்கு வேஸ்ட்டாக போயிடும். திருப்பி நீங்கள் ஒட்டி வச்சு பாருங்கள், அவ்வளோதான். இது ஒன்றும் ஆகாது. எப்பவும் போல் இது புது பேடாயிருச்சு. இது நமக்கு வந்து தேவைப்படுறப்ப நம்ம எப்போ வேணாலும் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் நம்ம இப்போ ஸ்டிக்கரை எடுத்துட்டோம்னு வேஸ்ட் பண்ணணுன்னு அவசியமே இல்லை.
அப்படியே தூக்கி வச்சிட்டோம்னா நமக்கு அடுத்து எப்போ யூஸ் தேவையோ அப்போ யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பெண் பிள்ளைங்க வச்சுருக்கவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவங்க மட்டும் இந்த டிப்பு ஃபாலோ பண்ணுங்கள். இந்த டிப் பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்ப்போமா? நம்மளாம் நான் நிறைய நகை பாலிஷ் கலர் கலராக வாங்கி வச்சுருப்போம். அதுவும் பார்த்தா திடீர்னு பார்த்தா ரொம்ப கட்டி ஆகிடும். அந்த நகை பாலிஷு வந்து நமக்கு வந்து போடவே முடியாது, வேஸ்ட்டாக போயிடும். அப்படி வேஸ்ட்டாக போகாமல் தூக்கி போடாமல் நமக்கு அதை ரீயூஸ் பண்ணிக்கலாம் எப்படின்னு. அதுவும் பார்த்தா திடீர்னு பார்த்தா ரொம்ப கட்டி ஆகிடும். அந்த நகை பாலிஷு வந்து நமக்கு வந்து போடவே முடியாது, வேஸ்ட்டாக போயிடும். அப்படி வேஸ்ட்டாக போகாமல் தூக்கி போடாமல் நமக்கு அதை ரீயூஸ் பண்ணிக்கலாம் எப்படின்னு பார்த்துக்குவோம். அதில் நல்லா கொதிக்கிற வைக்கிற தண்ணி சுடு தண்ணி எடுத்துக்குவோம். நல்லா கொதிச்ச தண்ணி, அதுக்காக ரொம்ப கொதிச்சதும் அடுப்பில் இருக்கும்போதே அந்த இதை போட்டுறாதீங்க. நல்லா கொதித்த தண்ணிக்குள்ளே இதை வந்து ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வைங்க, நல்லா மெல்ட் ஆகிடும். அதுக்காக கொதிக்க கொதிக்க கொதிக்கும் போது அந்த பாட்டில் தூக்கி நீங்கள் உள்ளே பிடிச்சிருவாங்க. திடீர்னு அது வெடிக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால் அப்போ நீங்கள் கிளாஸ் கிளாஸுங்கிறனால அப்போ நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க. நல்லா கொதிச்சுட்டு கொதிச்சதும் இறக்கி வச்சுட்டு அதுக்கப்புறமா இதை வைங்க. இந்த பாட்டில் தூக்கி உள்ளே வைங்க. பத்து நிமிஷம் கழித்து இதை எடுப்போம். எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சூப்பராகிடும். நம்ம அப்புறம் உடனே நகத்தில் அப்ளை பண்ணலாம். எப்படி வர எப்படி நல்லா லேஸ் ஆகிடுச்சின்னு பார்க்குறேன். போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். அவ்வளோதான், சூப்பராகிடுச்சு. இந்த மாதிரி நீங்கள் கெட்டியான நகை பாலிஷை தூக்கி தூர போடாமல் இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பழைய மாதிரி ஆயிடுச்சு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த டிப்பு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நெக்ஸ்ட் டிப்பு என்னென்னு பார்ப்போமா? நெக்ஸ்ட் டிப்பு வந்து நம்ம வந்து பின்னூசி நிறைய நிறைய சேரீக்கு போடுற பின்னு, தலைக்கு குத்துற இந்த டிக்டாக் கிளிப்பெல்லாம் எங்கெங்கே கழட்டி வச்சாலும் அங்கங்கே காணாமல் போயிடுங்க. எப்பப்போ தேடுறப்ப புதுசு வாங்கிட்டே இருந்த மாதிரி இருக்கும், அப்புறமும் காணாமல் போயிடும். அப்படி காணாமல் போகாமல் இருக்கிறதுக்கு நம்ம வீட்டில் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிளோ ஒரு பீரோவோ இருந்ததுன்னா அதில் இந்த மாதிரி ஒரு மேக்னெட் இந்த கடைகளில் கிடைக்கும். இந்த மேக்னெட் வாங்கி ஒட்ட வச்சுக்கோங்க. ஒட்ட வச்சுட்டு அது மேலே நீங்கள் போட்டு விட்டிங்கன்னா போதும். அவசரத்துக்கு நீங்கள் அதுலேருந்து ஈஸியாக எடுத்துடலாம். இது வந்து மிஸ் ஆகுறதுக்கு உங்களுக்கு சான்ஸே இல்லை. அந்த மேக்னெட் வந்து இது இரும்புங்கிறனால நல்லா வந்து பிடிச்சிக்கும், கீழே விழுகாது. நீங்கள் அப்படியே தூக்கி போட்டாலே பிடிச்சிக்கும், கீழே வந்து தவறி கூட விழுகாது. அதனால் மிஸ் ஆகுறதுக்கு சான்ஸே இல்லை. அதனால் இது ஒரு பீரோவோ இல்லை ட்ரெஸ்ஸிங் டேபிளோ ஏதோ ஒரு இடத்துல இது நீங்கள் மேக்னெட்டை ஒட்ட வச்சிட்டிங்கன்னா நீங்கள் அது மேலே எல்லா கிளிப்புமே இந்த மாதிரி நீங்கள் மாட்டி வச்சுக்கலாம். ஈஸியாக இருக்கும். நம்ம சேரீ கட்டும்போது டக்குன்னு எடுத்து போடுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இல்லாட்டி தேடுற மாதிரி இருக்கும். இந்த டிப்பு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க.
இது எல்லாருக்குமே யூஸாக இருக்கும். அடுத்து வந்து நெக்ஸ்ட் டிப்பு பார்ப்போமா? நெக்ஸ்ட் டிப் வந்து இந்த வேஸ்லின் தான் எடுத்திருக்கிறேன். நிறைய பேருக்கு இந்த குங்குமம் வச்சா அந்த இடத்துல அலர்ஜி மாதிரி ஆகிடும். இல்லாட்டி குங்குமம் வச்சாலும் டக்குன்னு விழுந்துடும். கொஞ்ச நேரத்தில் குங்குமம் நமக்கு வேர்த்ததும் காணாமல் போயிடும். குங்குமம் இருக்கிற இடமே தெரியாது. அப்படி வந்து குங்குமம் வச்சு வச்ச இடத்துல அலர்ஜி ஆகாமையும் அந்த மாதிரி வச்சதும் இருக்கிற மாதிரி இருக்கணும்னா கொஞ்சமாக வேஸ்லின் வச்சுக்கோங்க. அந்த பொட்டு வைக்கிற இடத்துல வச்சுட்டு அது மேலே நீங்கள் குங்குமத்தை வைங்க. நல்லா பிடிச்சிக்கவும் செய்யும், நமக்கு அலர்ஜியும் ஆகாது. இங்கே பாருங்கள் எப்படி பிடிச்சிக்கு போங்க. அதேமாதிரி நம்ம தொடச்சோம்னா அதில் கரை மாதிரி பிடிக்காது, நல்லா தொடச்சதும் வந்துடும். நிறைய பேருக்கு அந்த குங்குமம் வச்சு அந்த இடத்துல ஒரு மாதிரி கலராகவே பிடிச்சிக்கும். அப்படி நீங்கள் வேஸ்லின் வச்சு வைக்கிறனால அப்படி அந்த கலராகவும் பிடிக்காது. நல்லா நம்ம வந்து நார்மலாக ஒரு துணியை வச்சு தொடச்சாலே சூப்பராக வந்துடும். பாருங்கள், நான் தொடச்சி காமிக்கிறேன் உங்களுக்கு. அவ்வளோதான் வந்துருச்சு பாருங்கள். ஒட்டினதும் தெரியல, குங்கும கலரும் பிடிக்கல பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறோம். நெக்ஸ்ட்டு வந்து இன்னொரு டாப்பிக்கோடு உங்களை சந்திக்க வரோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனலை முத முறையாக பார்க்குறதா இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். என்னோடய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பண்ணினீங்கன்னா நிறைய வீட்டுக்கு தேவையான டிப்ஸுகள் நிறைய வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் வந்து என்னோடய சேனலை போய் பாருங்கள். அது பிடிச்சிருந்தா அதுவும் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய், சி you. Next ஒரு வீடியோவில் சந்திப்போம். வீடியோ பார்த்ததுக்கு மிகவும் நன்றி.